நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் காலி பணியிடங்கள் பற்றிய முக்கியமான செய்தி இது. பார்த்திங்கன்னா கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிட விவரங்கள் பற்றி பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கு. குறிப்பாக பார்த்திங்கன்னா தமிழகத்தில் தான் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருக்குதா செய்திகள் வந்திருக்கு. முழு விவரங்களை பார்க்கலாம். மத்திய கல்வி இணை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இருக்குது, பார்க்கலாம். இது CTET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு, CTET தேர்வில் தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். விவரங்களை பார்க்கலாம். நாடு முழுவதும் கேந்திர வித்யாலய கேவி பள்ளிகளில் சுமார் பன்னிரெண்டாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளன. அடுத்து மத்திய பிரதேசத்தில் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பணியிடங்களும், கர்நாடகாவில் ஆயிரத்தி ஆறு பணியிடங்களும் காலியாக இருப்பதாக மத்திய அரசு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதில் அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய கல்வித்துறை இணை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க எழுத்துப்பூர்வமாக, கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில் பன்னெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆசிரியர் பணியிடங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆசிரியர் அல்லாத பணியிடங்களும் காலியாக உள்ளன. இந்த பணியிட மாற்றம், பணி ஓய்வு காரணங்களால் இந்த காலியிடங்கள் ஏற்பட்டுள்ளன. காலி பணியிடங்களை நிரப்பது என்பது தொடர்ச்சியான நடைமுறையாகும். இது தொடர்பான நியமன விதிகளின் கீழ் நடவடிக்கை ஏற்பட்டு எடுக்கப்பட்டுள்ளன. இந்த அதே சமய கற்றல் கற்பித்தல் பாதிக்கப்படாமல் தடுக்க கேந்திரிய வித்யாலயா சங்கடன் கேவிஎஸ் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இங்கேயும் பாருங்கள், ஒப்பந்த அடிப்படையில் தான் தற்காலிகமாக ஆசிரியர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இங்கேயும் சரி அங்கேயும் சரி தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்புறது ஒரு வாடிக்கையாக இருக்குது, சரிங்களா? அந்த வகையில் சுமார் ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு ஒப்பந்த ஆசிரியர்கள் நாடு முழுவதும் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இங்கேயும் பாருங்கள், ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு ஆசிரியர் வந்து கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு மத்திய அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறார், சரிங்களா? ஆக மொத்தத்தில் ஒப்பந்த அடிப்படையில் தான் இடையில் போய்கிட்டு இருக்கு. CTET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு, தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிற நண்பர்களுக்கு இது ஒரு முக்கியமான தகவலாக இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.